மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில 3 கேம்பஸ்லையும் திருச்சி, விருதுநகர், வேலூர் 3 கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட SSGDக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் 1100, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, 400 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 40 டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 6369536503 நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு 6369599585 நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு 9363020247 நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Hi students, welcome to Muppadai Defence Academy. ஜிடிக்கான vacancy notification வந்தது பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னும் தயங்க வேணாம். நிறைய பேர் இந்த எக்ஸாம் படிக்கலாமா, இல்லைன்னா சும்மா அப்ளை பண்ணி வைப்போம், அந்த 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 மைண்ட் செட்டை தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. திருப்பி திருப்பி நான் அழுத்தி அழுத்தி சொல்றேன், இது ஒரு எளிமையான எக்ஸாம். நிறைய பேர் இதை அப்ரோச் பண்றது மட்டும்தான் கிடையாது. ஓகேங்களா? ஈஸியா எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். அடுத்த ஸ்டேஜ் தான் நிறைய பேர் எலிமினேட் ஆவாங்க. ஆனா அந்த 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 எக்ஸாமையும் கிளியர் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும்ல, ஒரு ஐடியா வேணும்ல. நான் சின்ன வயசுல இருந்தே தமிழ் மீடியம் படிச்சேன், எனக்கு மேக்ஸ் தான் சுத்தமே வராது, ரீசனிங் வராது, கம்ப்யூட்டர்ல போய் எக்ஸாம் எழுத முடியாது. இந்த பேச்செல்லாம் தயவு செஞ்சு இது கூட பேசாதீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இந்த மாதிரி எக்ஸாம் 10th தான் குவாலிஃபிகேஷன். இதோட எக்ஸாமுடைய தரமும் 10th level தான் இருக்கும். அசால்ட்டா நார்மலா படிச்சாலே ஒரு 40 மார்க் 40 கொஸ்டின்ஸை போட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டீங்கன்னா அந்த 10 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா போட்டு கட் ஆஃப் கூட வந்துடும். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேலை வாங்குறதுக்கு, SSGD வேலை வாங்குறதுக்கு இந்த வழியை பின்பற்றுங்க. கொஸ்டினை பத்தி தான் பேச போறோம். 80க்கு 50 பிளஸ் கொஸ்டினை போடுறோம். இப்போ மார்க் எடுப்பே பாத்தீங்கன்னா எக்ஸாம்ல மட்டுமே அசால்ட்டா 100 மார்க் தாராளமா 100 மார்க் வந்தா கண்டிப்பா வந்து பிசிக்கல் மெடிக்கல் போயிடலாம். ஓகேங்களா? அப்ப நீங்க பண்ண வேண்டியது, இப்ப நான் ஒரு சர்டன் ரூல்ஸ் ஒரு 8 ஸ்டெப் சொல்ல போறேன். அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரிங்களா? ரைட். இப்போ முதல் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமை பத்தி தெரிஞ்சுக்கும். ஓகேங்களா? அதுதான் பாடத்திட்டம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த எக்ஸாம்னா என்ன, ஓகேங்களா, என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளவு எவ்வளவு மார்க், ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய சிலபஸ் என்ன, பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சும்மா பாரு, படிக்கவே படிக்காத ஃபர்ஸ்ட் அதுதான். ஓகே, சும்மா பாரு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படி பாரு. ஓகேங்களா? இப்ப நீ ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது இதோடைய சிலபஸ், பாடத்திட்டத்தை நல்லா பாரு. மேக்ஸ்ல என்ன டாபிக் இருக்குது, ரீசனிங்ல என்ன டாபிக் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் சேனல்லையும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எப்படி எப்படி அனலைஸ் பண்ணி எப்படி எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு பக்காவா ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டியும் வீடியோ போட்டிருக்கோம். ஆல்ரெடி 3 சப்ஜெக்ட் போட்டாச்சு. நாளைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் வந்துடும். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னா பாடத்திட்டத்தை ரொம்ப டீட்டெயில்டா பாருங்க. பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை சும்மா பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நான் தேடணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. அதுவுமே யூடியூப் நம்ம சேனல்லே அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? நிறைய சீரியஸ் போட்டிருப்போம், நிறைய கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணிருப்போம். அதன் மூலமா நீங்க பாடத்திட்டத்தை ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதுதான் நீங்க பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப். அடுத்து என்ன சார் போட்டிருக்கு, எஸ் பார் டபிள்யூ அப்படின்னா நீ இந்த பாடத்திட்டத்தை பார்த்துருப்பல்ல, என்ன சப்ஜெக்ட் இருக்கு, என்னென்ன மார்க் இருக்குது, அது எவ்வளவு மார்க், அந்த சப்ஜெக்டை பார்த்துட்டு உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உன்னுடைய வீக்னஸ் என்ன, அதை ஃபர்ஸ்ட் நீ உன் மைண்ட்ல ஏத்தி. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நீ மேக்ஸ் இதுல இருக்குதுப்பா. ஓகே சார், எனக்கு சின்ன வயசுல இருந்து மேக்ஸ் வராது, அப்போ வச்சுக்கோ மேக்ஸோ வீக்னஸ்ன்னு வச்சுக்கோ. இப்போதைக்கு நான் சொன்னதுக்கு அப்புறம் அதை வீக்னஸாவே இல்லாம போயிடும். ஓகேங்களா? அடுத்து சார், நான் சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ரீசனிங் சம்ஸ் எல்லாம் நான் நல்லா போடுவேன். என் தாத்தா கூட ரீசனிங் சம்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. அப்ப சின்ன மாதிரி அந்த புதிர் கேள்விகள் இதெல்லாம் நான் நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்னா அதை உன் ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கோ ரீசனிங். ஓகேங்களா? அப்ப ஸ்ட்ரென்த் எது வீக்னஸ் எதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீ ஐடென்டிஃபை பண்ணிக்கோ. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்வாட் அனலைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உன்னுடைய ஸ்ட்ரென்த் எது, உன்னுடைய வீக்னஸ் எது. ஏன் இதை சொல்றேன்னா, எது உன் ஸ்ட்ரென்த்தோ அதுக்கு பிராக்டிஸ் பண்ணு, எது உன்னுடைய வீக்னஸோ அதுக்கு ரொம்ப டைம் எடுத்து இன்னும் கொஞ்சம் உன்னுடைய வீக்னஸ் ஸ்ட்ரென்த்தா மாத்த பழகிக்கும். ஓகேங்களா? அப்ப இது எதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். அடுத்து நீ பண்ண வேண்டியது கம்பல்சரி நீ பண்ணணும். ஓகேங்களா? இது நிறைய பேர் பண்ணாதனாலதான் மிஸ்டேக் பண்ணிடுறீங்க, நீ எக்ஸாம் கிளியர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ வகுப்பு ஒரு கிளாஸ். ஓகேங்களா? மேக்சிமம் பாசிபிலிட்டி இருந்தா தயவு செஞ்சு ஒரு இன்ஸ்டியூட்ல போய் சேர்ந்து படிச்சிரு. ஓகேங்களா? ஆஃப்லைன் கிளாஸ் ஓப்பனா சொல்றேன். ஓகேங்களா? பாசிபிள் இருக்கு. ஏன்னா இருக்கிறது 3 மாசம். இந்த 3 மாசம் எஃபர்ட் போட்டு பரவாயில்ல கூட பரவாயில்ல. இந்த 3 மாசம் நீ வேலையை விட்டு அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போனா கூட பரவாயில்ல, அது பிசிக்கல் தான், நீ எப்படின்னாலும் பாத்துக்கலாம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் நீ வாய்ப்பு இருந்தா 100% பிசிக்கல் சரி ஆஃப்லைனை நீ ட்ரை பண்ணிடு. ஆஃப்லைன்னா நேர்ல போய் ஒரு அட்டன் பண்ணி ஒரு ஃபார்மலா ஒரு இன்ஸ்டியூட்ல சேர்ந்து கிளாஸ், டெஸ்ட், ப்ராப்பரா ஒரு டிஸ்கஷன் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ல போய் சேர்ந்துரு. இல்ல என்னால முடியாது, நான் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறேன், வீட்டுல முடியாது, காலேஜ் படிக்கிறேன், ஏதாவது நொண்டி சாக்கு நீ தான் சொல்லிட்டு இருப்ப அப்படின்னா விட்டுரு. உனக்குனே இருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸஸ்ல ஆன்லைன் கிளாஸ் எல்லாத்துலயும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? நீ தாராளமா அதையாவது யூட்டிலைஸ் பண்ணு. ஓகேங்களா? ஏன் இதை பண்ண சொல்றேன்னா, நீ படிப்ப, உனக்கு நாலேஜ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஆனா எதை படிக்கணும், எதை படிக்க வேணாம், எந்த விஷயத்தை அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும், எதை அதிகமா ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு சம் நீ ஒரு மெத்தட்ல போடுவேன், ஆனா நம்ம ஸ்டாஃப் ஒரு மெத்தட்ல சொல்லி கொடுப்பாங்க. அதை போடும்போது நீ 2 நிமிஷம் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தனா இங்க மேடம் ஒரு 20 செகண்ட் அல்லது 10 செகண்ட்ஸ்ல அந்த சம்ம முடிச்சிடுவாங்க. இப்போ இதுக்குதான் கிளாஸ் தேவை நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு நீ வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு சரி இந்த ஜென்ரல் அவேர்னஸ் டாபிக் படிக்கிற வச்சுக்கோங்க, உனக்கு சயின்ஸ் நல்லா வருங்கிறதுக்காக முக்கிய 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 சயின்ஸ்லேயே படிச்சிருந்தா வச்சுக்கோங்க, உனக்கு தெரியலன்னு அர்த்தம். அதனாலதான் கிளாஸ்க்கு வர சொல்றேன். ஏன்னா இருக்கக்கூடிய கேள்வி 20 கேள்வியில சயின்ஸ் பெரிய அளவு கேட்கறது கிடையாது ஜிடியில. ஓகே, ஏதான் 2-3 கேள்வி கேட்டாலே ரொம்ப பெருசு. அதுக்காக உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சுவாலஜி எல்லாத்தையும் உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தனா நீ டைமை விரயம் பண்ற. அந்த டைம் ஸ்டாட்டிக் ஜிகேலையோ ஹிஸ்டரியிலையோ எக்கனாமிக்ஸ்லயோ போட்டா அசால்ட்டா 7-8 மார்க் எடுத்து போயிடலாம். ஓகேங்களா? அப்போ அதுக்குதான் ஒரு ஃபார்மலான கிளாஸ் வேணும், கிளாஸ் வேணும் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஓகேங்களா? இது என்னுடைய அட்வைஸா எடுத்துக்கோ.
முடிஞ்சா வாய்ப்பு இருந்தா பெற்றுக்கோ. ஓகேங்களா? அடுத்து நீ வேலைக்கு போறியோ, வீட்டுல இருந்து படிக்கிறையோ, அல்லது இந்த எக்ஸாமுக்காக படிக்கிறையோ ஒரு ஷெட்யூலை போடு தயவு செஞ்சு. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லிட்டு வடிவேலோட டைலாக் இருக்குல்ல, அப்ப அதே தான் நானும் சொல்றேன். நீ எக்ஸாமுக்கு படிக்க போறதுனால நீ வேலைக்கு போயிட்டு படிச்சாலும் சரிதான், காலேஜ் போயிட்டு படிச்சாலும் சரிதான், படிக்க போறேன்னு முடிவாயிட்டு அப்போ நான் எவ்வளவு நேரம் படிக்க போறேன்? உதாரணத்துக்கு ஒரு பையனுக்கு 2 மணி நேரம் தான் படிக்க டைம் இருக்கு ஒரு பையனுக்கு. இன்னொரு பையன் சும்மா தான் இருக்கான், ஃபுல் டைம் எக்ஸாம் படிக்கிறான், 7 ஒரு 6 மணி நேரம் வச்சுக்கோ, ரொம்ப நேரம் தான் வேணாம், 6 மணி நேரம் படிக்க டைம். இப்ப அந்த 2 மணி நேரத்துல அவன் என்ன பண்ண போறான்? தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாசம் 1 மணி நேரம் ரீசனிங் போட்டுக்கோ, 1 மணி நேரம் மேக்ஸ் போட்டுக்கோ. வேற எந்த சப்ஜெக்ட் இப்போதைக்கு தொடாத. பிராக்டிஸ் பிராக்டிஸ் பிராக்டிஸ். டெய்லி ஒரு 100 சம் போட்டுப்பாரு. ஓகேங்களா? ஒரு டாபிக் நீ டைம் அண்ட் ஒர்க்கா எடுத்து முடிச்சிரு, யூடியூப்லயே எங்கேயோ பார்த்து முடிச்சிரு. ஓகேங்களா? கிளாஸ் போறதுல. அப்ப நீ ப்ராப்பரா ஷெட்யூல் 2 மணி நேரம் படிக்கிறேன்னா 1 மணி நேரம் எதுக்கு அலாகேட், 1 மணி நேரம் எதுக்கு அலாகேட். 6 மணி நேரம் எனக்கு டைம் இருக்கு சார், படிக்கிறது தான் என்னுடைய முழு மூச்சான வேலை, நான் என்ன சார் பண்ணணும்? நீ உனக்கேத்த ஷெட்யூல் போட்டுக்கோ. உதாரணத்துக்கு ஒரு 2 மணி நேரம் மேக்ஸ் போடு. அதுதான் ஃபர்ஸ்டே சொன்ன, உன்னுடைய ஸ்ட்ரென்த் எது வீக்னஸ் எது தெரிஞ்சு நீ இதுதான் டைம் அதுக்கேற்ற மாதிரி அதிகமா கம்மியா செலவு பண்ணலாம். ஓகே, ஒரு 2 மணி நேரம் பார்த்துக்கிட்டேன்னா உனக்கு இந்த இதை போடு. ஓகேங்களா? ரீசனிங் போடு. ஓகே, நல்ல டைம் சால்ட் டெய்லி இந்தந்த டைம் எல்லாம் எடுத்தா ஜிடிஏ தான் அப்படி கிளியர் பண்ணிடலாம். ஓகே, இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. அந்த 2 மணி நேரத்துல கொஞ்ச நேரம் இங்கிலீஷ் ஒதுக்கு, கொஞ்ச நேரம் அதாவது 1 மணி நேரம் இங்கிலீஷ் ஒதுக்கு, ஒரு மணி நேரம் ஸ்டாட்டிக் ஜிகே ஒதுக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் ஒதுக்கு. ஓகே, அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமை, கிடைக்கக்கூடிய டைமை ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி படி. ஒரு நாள் காலையில இருந்து எந்திரிச்சு நைட்டு சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து மேக்ஸே போட்டு இருந்தா வெறுத்து போயிடும். அடுத்த நாள் மேக்ஸை பார்த்தா எப்பா சாமின்னு வரும். ஓகேங்களா? அதனால ஒரு நாள் டைம் இருக்குன்னா எவ்வளவு நேரம் இருக்கோ அதை எத்தனையா பிரிக்க முடியுமோ அத்தனையா பிரிச்சுக்கோ. கம்மியா இருந்தா நான் சொன்ன மாதிரி இதுக்கு மட்டும் ப்ரொசீஜர் பண்ணும். ஓகே, அதுதான் ஷெட்யூல். அப்ப அந்த ஷெட்யூல்ல ஒரு ஸ்டடி பிளான் முடிஞ்சா போட்டுக்கோ, இல்லைன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் அடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல நான் ஒரு ஸ்டடி பிளான் 80 நாள் 90 நாள் வச்சு ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி தரேன். ஓகே, அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோ. 2 பேருக்கு ஏற்ற மாதிரி நான் ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி தரேன். ஓகே, எனிவே அது இருக்கோ இல்லையோ இன்னைக்கே ரெடி பண்ண வேண்டியது ஷெட்யூல். நீ என்னன்னைக்கு எப்பப்போ எதை படிக்க போற, எதெல்லாம் படிச்சு முடிச்சிட்ட டிக் பண்ணி வச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்து நீ பண்ண வேண்டியது தயவு செஞ்சு எல்லாம் நல்லா படிப்போம், சூப்பரா படிப்போம், சூப்பரா மெமரி பவர் இருக்கும், நல்ல பையனா ரெகுலரா நீ படிச்சுட்டு தான் இருப்ப. ஆனா ஏன்னா கோட்டை விட்டுருவேனா டெஸ்ட் போட்டு பார்க்கவே மாட்டேன். ஓகேங்களா? இப்பெல்லாம் டெஸ்ட் எக்கச்சக்கமான டெஸ்ட், எக்கச்சக்கமான ஆப், எக்கச்சக்கமான வெப்சைட்ல வந்துடுச்சு. ஓகேங்களா? இன்னமும் சொல்ல போனா டெஸ்ட் ரொம்ப கம்மியான விலையிலே வந்துடுச்சு. ஓகேங்களா? அதனால நீ டெஸ்ட் போட்டு பாக்குறதுனால ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டேன், நல்ல ஒரு வேலைக்கு போக போறேன். ஓகேங்களா? வெறும் படிக்கிறதோட மட்டும் இல்லாம படிச்சதை சரி பார்க்கணும்னா நமக்கு ஒரு டெஸ்ட் வேணுமா இல்லையா? அந்த டெஸ்ட்டும் ப்ராப்பரா சிபிடி முறையிலையோ அல்லது ப்ராப்பரா ஒரு ஷெட்யூல் போட்டு டெஸ்ட் போனா ரொம்ப நல்லா இருக்கும்ல. சும்மா நீ படிக்கிறது ஹிஸ்டரி, கேள்வி கேட்கறது வேற ஏதாவது கேள்வி இருந்தா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. ஒரு ப்ராப்பரா ஒரு டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணு, அது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இருக்கக்கூடிய ஸ்டெப்ல இந்த ஸ்டெப்பு ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ற பாருங்க, ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்றோம். என்ன சார் ஸ்மார்ட் ஒர்க்? அதுதான் இங்க நிறைய பேர் தோத்து போறது ஹார்ட் ஒர்க்லயும் தோத்து போவாங்க.
கடுமையா வேலை பார்க்குறேன், கடுமையா படிக்கிறேன், ஆனா எக்ஸாம் கிளியரே ஆகும். அதுதான் நீ பண்ண முதல். கடுமையா படிக்காத, ஓகேங்களா? எளிமையா படி, எது தேவையோ அதை மட்டும் படி. உனக்கு இந்த எக்ஸாமுக்கு எது இம்பார்ட்டன்ஸோ அதை மட்டும் நகர்த்து. நீ எந்த ஏரியால வீக்கா இருக்கியோ அதை மேலும் ஸ்ட்ராங் பண்ணு. எந்த ஏரியால ஸ்ட்ராங்கா இருக்கியோ அதுக்கு பிராக்டிஸை மட்டும் பண்ணு. உட்காந்து மேக்ஸ் நல்லா வருதுன்னு சொல்லிட்டு மேக்ஸை மட்டும் போட்டு இருந்தா முடியுமா? முடியாது. இப்போ ஸ்மார்ட் ஒர்க் இந்த இடத்துல ரொம்ப அவசியம். உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில டிராவல் பண்றதே என்னுடைய நேரம் சரியா இருக்கு சார், நான் எங்க சார் படிக்கிறது? டிராவல் எதுல பண்ண போறேன்? ட்ரெயின்ல போவேன், பஸ்ல போவேன். பஸ்ல போகும்போது படிக்கவே முடியாதுன்னு என்ன ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? தாராளமா உட்காந்து மொபைல் இருக்கு, மொபைல எத்தனையோ ஆப்ல கொஸ்டின் போட்டு வரலாம். ஓகேங்களா? பென்னு பேப்பர் எடுக்காம மேக்ஸ் போடலான்னு கொஸ்டின்ஸ் இருக்குது. ரீசனிங்ல ஜஸ்ட் பென்னு பேப்பர் எடுக்காம ரீசனிங் கொஸ்டின் போடலாம் இருக்குது. ஸ்ட்ராட்டஜிக்கு படிக்கலாம், இங்கிலீஷ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்போ தாராளமா ஸ்மார்ட் ஒர்க்கு டைம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது, நீ தான் பண்ணணும். எந்த நேரத்துல காலையில அதிகாலையில ஃப்ரெஷ்ஷான டாபிக் படிக்கணும். நைட்டு தூக்கம் வர நேரத்துல, இது மத்தியானம் தூக்கம் வர நேரத்துல உட்காந்து மேக்ஸ் போடலாம், ரீசனிங் போடலாம். ஓகேங்களா? ரைட். அப்போ இவ்வளவு விஷயம் சொன்னல, இந்த விஷயத்துல நீ இன்னொரு 3 மாசம் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். Practice makes a man perfect அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதேதான். டெய்லியும் ஒரு விஷயத்த திருப்பி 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 பண்ணிட்டே இருக்கும்போது அந்த துறையில் அவன் பெரிய வல்லுநராக நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவனாக மாற முடியும். அதுதான். அப்ப இந்த நான் சொன்ன இவ்வளவு விஷயத்தையும் ஓகே, இவ்வளவு நேரம் கேட்டிருக்கிறதே பெரிய விஷயம். ஓகேங்களா? அப்ப கேட்டிருக்கிறத தாண்டி அதை டெய்லியும் பண்ணா அதை விட பெரிய விஷயம். கம்பல்சரி இதை மட்டும் டெய்லியும் பண்ணு. பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸாம் கிளியர் ஆகலைன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? அதுவும் நான் சொன்ன முறையில பண்ணணும், இந்தந்த முறைகள். ஓகேங்களா? அப்ப டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும், ஒரு நாள் ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு மைண்ட் செட்ல வச்சுக்கோ. அப்பதான் வாரத்துல என்னைக்கா ஒரு நாள் ஸ்கிப் பண்ண கூட பரவாயில்லன்னு இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? அப்ப இந்த 7 ஸ்டெப்ஸ் நீ பண்ணா 8வது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ஸ் உன்னைய தேடி அதுவே வந்துடும். ஓகே, நீ அதை தேடி போக வேண்டிய தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா இந்த ஒர்க்கை நீ பண்ணும்போது தானா ரிசல்ட்டு, எஸ்எஸ்சிடிக்கான ரிசல்ட்டு அந்த ஒரு வரிசையில உனக்குரிய கட் ஆஃப் நீ தாண்டி விழுந்துருவேன். அப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கும். அடுத்த கட்டம் நீ பண்ண வேண்டியது பிசிக்கல் மெடிக்கல் டெஸ்ட்குரிய ப்ராசஸ், அவ்வளவுதான். ஓகே, திருப்பி திருப்பி நான் சொல்றேன், எளிமை எளிமை எளிமை. ஓகேங்களா? ஈஸியான எக்ஸாம், ஈஸியான எக்ஸாம். இதை தயவு செஞ்சு விட்டுறாது. ஓகேங்களா? இன்னமும் அப்ளை பண்ணாம இருந்தா தயவு செஞ்சு அப்ளை பண்ணாம இருந்தா தயவு செஞ்சு அப்ளை பண்ணிருங்க. Very very all the best. இதை தவிர்த்து உங்களுக்கு வேற என்ன வழிகள் கைடன்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய விஷயத்த சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஷெடியூல் போகும். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல டெய்லி ஒரு சீரியஸ் அமரன் சீரியஸ் போயிட்டு இருக்குது. அதுதான் கொஸ்டின் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும். இது இல்லாம ஆன்லைன், அதாவது பாத்தீங்கன்னா கிளாஸஸ் 0 to Hero அப்படிங்கிற தலைப்புல ஒரு கிளாஸஸும் போயிட்டு இருக்குது. ஷார்ட்ஸ்லயே அந்தந்த ஜிகே, அன்னன்னைக்கு மேக்ஸ், அன்னன்னைக்கு ரீசனிங் வந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.